ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதியான, அதாவது ஆவணி மாதத்தில் பிறக்க இருக்கக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, அதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசியானது மிதுனம் ராசி. பொதுவாகவே பௌர்ணமி அமாவாசை போன்ற திதிகள் மாதம் மாதம் வருவதுண்டு. இருந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசைக்குன்னு தனி சிறப்பானது காணப்படுது. அந்த வகையில் தாங்க ஆவணி மாதத்திற்கான பௌர்ணமி நாளானது வருகின்ற பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமையானது வந்துள்ளது. அப்படி என்ன இந்த ஆவணி மாத பௌர்ணமியில சிறப்புகளானது இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றியும், அதன் அடிப்படையில் அடையக்கூடிய மிதுனராசி என்பவர்களுடைய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் ஐந்தாவதாக வரக்கூடியது ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதம்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூரியன் தன்னுடைய சொந்த வீடான சிம்ம ராசியில பயணிக்கக்கூடிய மாதம் தான் ஆவணி மாதம். ஸோ இந்த மாதத்தை சிம்ம மாதம் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான ஆவணி மாதமானது எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு இரவு ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சூரியன் வந்து பெயர்ச்சியாகிறாரு. அதாவது சூரியனுடைய பெயர்ச்சியானது ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியில இருந்து வந்து கணக்கில் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆவணி மாதம் இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் தான் ஆவணி மாதம். இந்த முப்பது நாட்களில் சூரியன் இந்த ராசியில தான் வந்து பயணிக்க போறாரு. பொதுவாகவே நவ கிரகங்களினுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். இவர் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை, அதாவது ஒரு மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றி அமைத்துப்பாரு. அந்த வகையில கடகராசியிலிருந்து தற்போது சிம்ம ராசியான தன்னுடைய சொந்த ராசிக்கு வந்து போக போறாரு. கண்டிப்பா இவருடைய தாக்கம் பன்னிரெண்டு ராசிகளுக்குமே இருக்கும். இருந்தாலுமே கூட மிதுன ராசி நேயர்களுக்கு சூரியனுடைய தாக்கம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஆவணி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பௌர்ணமிங்க. அதாவது இந்த பௌர்ணமியில நீங்க விரதம் இருந்து வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் தொல்லைகளானது நீங்கி போகும். ஏன்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே ஒரு தனித்துவம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த வகையில இந்த ஆவணி பௌர்ணமியில நீங்க விரதம் இருக்கும் பொழுது கடன் தொல்லைகள் நிச்சயமாக விலகும். இந்த நாள்ல அம்பிகையை நீங்க வழிபட்டு விளக்கேற்றி நெய் கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடுகள் செய்தால் செல்வமானது பெருகும். அதாவது செல்வம் மேலோங்கி இருக்குங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் படிப்படியாக வந்து நீங்க ஆரம்பிக்கும். ஸோ கடன் தொல்லையால் அவதிப்படக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக ஆவணி மாத பௌர்ணமியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய ஒரு எளிமையான வழிபாடு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நீங்கள் ஆன்மீகத்திற்காக செலவீடு செய்யும் பொழுது உங்களுடைய பல்வேறு விதமான கடன் பிரச்சனைகளானது தீர்ந்து போகும்.
அதாவது ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் ஆகிய நான்கு கிரகங்களுடைய பயிற்சிகளானது இருக்குங்க. மேலும் இந்த கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ஒரு விதமான யோகங்களை எல்லாம் உருவாக்கி கொடுக்கும். அதாவது சிம்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனோடு சேர்ந்து புதன் பகவான் சேர்ந்து உங்களுக்கு புதாத்திய யோகத்தை வந்து ஏற்படுத்துறாரு. கூடவே சுக்கிரனோடு சேர்ந்து சுக்கராத்திய யோகத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ இது போன்ற கிரகங்கள் அனைத்துமே ஒரு சேரும் பொழுது ஒரு சில நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கும். அப்படி இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக மிதுனராசினியர்கள் அடையக்கூடிய பலன்களானது எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். புதன் பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவங்க தாங்க மிதுனம் ராசி நேயர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு தற்போது புத்திசாலித்தனமானது அதிகரித்து காணப்படும். பொதுவாக புதன் அப்படின்றவர் அறிவுக்காரகன். அதனால் மிதுனராசி என்பவர்கள் எப்போதுமே புத்திசாலித்தனமாக தான் வந்து பேசுவாங்க, செயல்படுவாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு நினைத்த காரியத்தை நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றல், வல்லமை எல்லாமே இந்த டைமில் வந்து கிடைக்கும். ஸோ பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். குதூகலமாக வந்து இருப்பீங்க. சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப சாமர்த்தியமாக காய் நகர்த்தி எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் வந்து வெற்றியும் பெறுவீங்க. அதுவும் குறிப்பாக பணம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாகவே நீங்கள் இருப்பீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் நீக்கு போக்கு கோடு நடந்து போவீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. பெரிய மனிதர்களுடைய ஆசி இப்போ உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். பழைய வீட்டை புதுப்பித்து அழகுபடுத்துறதுக்கான வாய்ப்போடு வந்து நீங்கள் வந்து காணப்படுவீங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது வீடான முயற்சி ஸ்தானத்தில் தான் சூரிய பகவான் வந்து அமர போகிறாரு. ஸோ மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். இதனால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையுங்க. அதாவது உங்களை நீங்கள் உற்சாகம் அடைய செய்வீங்க. சின்ன சின்ன முயற்சிகளை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலுமே கூட அதில் உங்களுக்கு பெரிய வெற்றி அப்படிங்கிறது இந்த டைமில் கிடைக்கும். ஸோ பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசி அன்பர்கள் தாராளமாக எந்த ஒரு முயற்சி வேண்டுமானாலும் எடுக்கலாம். அதனால் நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய சக்தியால் கடினமான சூழ்நிலைகளை கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா அதற்குரிய ஒரு அறிவாற்றல் உங்ககிட்ட இப்போ அதிகமாகவே இருக்கும். ஸோ எப்போதுமே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அவசரப்பட்டு முடிவெடுக்காதவங்க அப்படின்னா அது மிதுன ராசி என்பராக தான் இருப்பாங்க. ஏன்னா அறிவுக்காரகன் அவங்க கூடவே இருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சிந்தித்து பல வழிகளில் அதை யோசித்து தான் முடிவெடுப்பாங்க. ஆனால் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மூத்த அல்லது இளைய சகோதரர்களோட ஒரு சில சச்சரவுகளானது ஏற்படலாம். ஸோ பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் உங்களுக்கு இந்த முறை மதம் மற்றும் புனித சார்ந்த விஷயங்களுக்கான நிறைய நேரங்கள் செலவிடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மாற்றம் தான் வந்து கிடைக்க போகுது. அதாவது இந்த மாதம் முழுவதுமே சூரியன் வந்து ஆட்சி அதிபதியாக வந்து இருக்க போறாரு. அப்படிப்பட்ட இந்த ஒரு மாதத்துல மிதுனராசி அன்பர்களை உங்களுடைய பேச்சில் அதிகாரத்தன்மை மற்றும் தைரியம் இது எல்லாமே வந்து இருக்கும்.
அதிகார தோணியோடு தான் வந்து நீங்கள் இருப்பீங்க. ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலுமே உங்களுக்கு மன உறுதி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். மேலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விதமான பயணங்களும் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தாங்க பெற்றுக் கொடுக்கும். தொழில் செய்கிறேன், வியாபாரம் செய்கிறேன், ஆனால் எந்த ஒரு முன்னேற்றமும் இது வரைக்கும் இல்லை அப்படின்னு கவலைப்படக்கூடியவங்களாக இருக்கீங்களா? கண்டிப்பாக அந்த ஒரு கவலை இப்போ உங்களுக்கு தேவையில்லாதது தான். ஏன்னா பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாங்க. மேலும் உங்களுடைய வியாபாரம் சின்ன லெவலில் தான் பண்ணிகிட்ருக்கீங்க, அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும், எலாபரேட்டாக நான் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் அதற்கான முயற்சிகள் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா விரிவாக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலுமே கூட ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுது மட்டும் மிதுனராசி அன்பர்களே இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து எடுங்க. மேலும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனதில் அமைதியின்மையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே கூட நீங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு முடிவெடுத்துக்கோங்க. பத்தொன்பதாம் தேதியன்று நிகழ இருக்கக்கூடிய பௌர்ணமியானது எவ்வளவு சிறப்பானது அப்படின்றத ஏற்கனவே வந்து பதிவில் கூறியிருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுடைய ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான டைமாக தான் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுனராசி என்பர்களுக்கு உங்களுக்கு இந்த டைமில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களின்படி பார்த்தா உங்களுடைய பேச்சில் அதிகார தோணி அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஸோ இது மூலியமாக நீங்கள் பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் பிறருடைய மனதை வந்து காயப்படுத்திடலாம். அதனால் வார்த்தையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. என்ன பேசுகிறீங்க அப்படிங்கிறத ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்துக்கோங்க. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய மிதுனம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்போ சாதகமாக இருக்குங்க. ஸோ அதனால் அதற்குரிய முயற்சிகள் எல்லாம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒட்டுமொத்தமாக இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஆற்றலோடு வந்து இருக்கும். நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்கும். அதிகமாக இந்த மாதம் உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இந்த ஒரு பதிவில் மிதுனராசி அன்பர்கள் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதியான பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த நாட்கள் உங்களுக்கு இனிமே சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய வழிபாடு தாங்க. இந்த நேரம் சூரியனுடைய ஆட்சி அதிகமாக வலுப்பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினால சூரிய பகவானுக்காக நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்வது ரொம்பவே நல்லது. மேலும் காலை நேரத்தில் ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியில் நீங்கள் நிற்கிறதும் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். கூடவே இந்த நாட்களில் மிதுனராசி அன்பர்களாகிய நீங்கள் உடற்பயிற்சி, விளையாட்டு போன்றவற்றிலெல்லாம் ஈடுபாடு வந்து எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருப்பதற்கு உதவியாக இருக்கும்.
என்ன நண்பர்களே, இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, தகவல்கள் எல்லாமே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது, இந்த தகவல்களையும் விஷயங்களையும் உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.